நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலில் இன்று ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோருக்கு இன்று திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்தவர் ஸ்ரீ கருடாத்திரி பக்த குழு என்பதை மிகவும் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கருடாத்திரி பக்தர் குழு சார்பாக இந்த திருக்கல்யாண வைபகத்தை உங்களுக்கு காண்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய Kaadu Perukki பனை சேனல் வழியாக இந்த கல்யாண வைபவத்தை உங்களுக்காக செய்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கட்டாயம் பதிவிடுங்கள். தொடர்ந்து இந்த காணொளியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
தன்னோடுற்றோமேயாவோம் உனக்கே நாமம் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தச்ச இளையார் சென்றிரைஞ்சி அங்கப்பறை கொள்வான் நாற்றுள் அணிப்புதுவை பைங்கமலத் தந்தரைகள் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு எப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்பொருவரெம்பாவாய். ஓம் ஸ்ரீ கேசவாய நம, நாராயணாய நம, மகாவிஷ்ணவே நம, மாதவாய நம, மதுசூதனாய நம, திருவிக்ரமாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம, ரிஷிகேஷாய நம, பத்மநாபாய நம, தாமோதராய நம, வைகுண்டாய நம, கருடத்வஜாய நம, பரபிரம்மணே நம, ஜெகநாதாய நம, வாசுதேவாய நம. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஸ்ரீ குவளையவல்லி நாயகே சமேத நைனாச்சல வரதராஜ சுவாமினः மந்திரோ புஷ்பம் சமர்ப்பயாமி. ஷோடசோபசார சர்வோபசார ராஜோபசார.
श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कृष्णकलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पादजगारुण्ये चौडदेशे जगाब्दे अस्मिन् वर्तमानेन व्यवकारिके प्रभवादि सत्यासंवत्सरणामध्ये स्वस्ति श्री विश्वावसुनाम संवत्सरे।
அனைத்து பக்த மகாஜனங்கள் மற்றும் ஸ்ரீ கருடாத்ரி பக்த குழுவினுடைய சார்பாக அனைத்து சக குடும்பங்களையும் சொல்லி எம்பெருமான் ஸ்ரீ வரதராஜ பெருமாளினுடைய திவ்ய ஸ்தோத்திரத்தினாலே இப்பொழுதுதான் சிறப்பு அர்ச்சனையானது செய்யப்பட உள்ளது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை மனதிலே தியானம் செய்து கொள்ளும்படி அன்புடன் பிரார்த்திக்கின்றோம். அஸ்ய தேவதோ யஸ்ஸஹ பகவதோ நாராயணஸ்ஸஹ விஷ்ணோः புருஷோத்தமஸ்ஸஹ. சேந்தமங்கலம் பக்த மகாஜனானாம் ஸ்ரீ கருடாத்ரி பக்தகுலோ நாமதேயஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமத்தைர்ய வீர்ய விஜய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தே காமமோக்ஷே சதுர்பலபுருஷ யாத்தத்தம் ஆதித்யாய சோமாய அங்காரகாய புதாய பிரகஸ்பதே சுக்ராய சனி ராகுகேதுவே நமः. நவக்கிரக தோஷ நிவாரணார்த்தः சித்தியர்த்தம் நைனாச்சல வரதராஜஸ்வாமினः பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம். ஓம் ஸ்ரீ நமஸ்தே வரதராஜாய நமः. ஓம் அரவிந்தாட்சாய நமः. ஓம் விஸ்வேசாய நமः. ஓம் விஸ்வம்பராய நமः. ஓம் புண்ணியாய நமः. ஓம் புண்ணாகிருதிகேதனாய நமः. ஓம் இந்திராதிசிகராதீசாய நமः. ஓம் குஞ்சராதஸ்ய நிவாரணாய நமः. ஓம் இந்திரதீர்த்தः தடஸ்தாய நமः. ஓம் யஜ்ஞோபவீதம் பூணலானது அணிவிக்கப்படுகிறது. எம்பெருமான் ஸ்ரீ நைனாமலை வரதராஜ பெருமாளுக்கு யஜ்ஞோபவீதம் அணிவிக்கப்படுகிறது.
பிதృணாம் தாரணாய கன்யாः மம கிருஹே பூஜா கன்யாதானாய மகாதானம் தத்தாभ्यां प्रीतिं गृह्णामि. मरापगजातवेदो लक्ष्मीमनवगामिनी यस्यां हिरण्यं प्रबोधं कामोजोच्च. माङ्गल्यं तन्तु नानेन मम जीवनहेतुना कण्ठे बध्नानि सुभगे गङ्गे श्रीमहाराजाय.
அனைத்து பக்த மகாஜனங்கள் மற்றும் ஸ்ரீ கருடாத்ரி பக்த குழுவினுடைய சார்பாக அனைத்து சக குடும்பங்களையும் சொல்லி எம்பெருமான் ஸ்ரீ வரதராஜ பெருமாளினுடைய திவ்ய சோஸ்திரத்தினாலே இப்பொழுதான் சிறப்பு அர்ச்சனையானது செய்யப்பட உள்ளது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை மனதிலே தியானம் செய்து கொள்ளும்படி அன்புடன் பிரார்த்திக்கின்றோம். அஸ்ய தேவதோ யஸ்ஸஹ பகவதோ நாராயணஸ்ய விஷ்ணுமகாவோம் அனந்தசாயினே நமகாவோம் நேத்ராய நமகாவோம் நேத்ரா ஜலவிகாரணே நமகாவோம் மோட்சசாயினே நமகாவோம் பராத்பராய நமகாவோம் கல்யாணதாயினே நமகாவோம் காமரூபிணே நமகாவோம் காந்தினே நமகாவோம் திருத்னே நமகாவோம் கட்டினே நமகாவோம் மகாவீராய நமகாவோம் தர்மவாரதே நமகாவோம் தர்மசாரதே நமகாவோம் நித்யாய நமகாவோம் நிர்விகல்பாய நமகாவோம் நிரஞ்சனாய நமகாவோம் குணதீர்த்தாய நமகாவோம் குணகிரகணனே நமகாவோம் குணகணாய நமகாவோம் அச்சுதாய நமகாவோம் கோப்த்ரே நமகாவோம் ஸ்ரீ நைனாஜல நாயகாய நமகாவோம் வைகானச சாட்சிதாம்பராய நமகாவோம் ஸ்வர்ணஸ்கந்த சிதாய நமகாவோம் ஹனுமத்பூஜிதாய நமகாவோம் அஜாய நமகாவோம் திவ்யாய நமகாவோம் மகத்பூதாய நமகாவோம் சர்வபாவசம் புண்ணியாய நமகாவோம் சாமகானப்பிரியாய நமகாவோம் அமலாய நமகாவோம் திருடே நமகாவோம் வனமாலினே நமகாவோம் தேவராஜாய நமகாவோம் வரப்பிரதாயகாய நமகுண்டன்னோ ப்ரோமேயாவோம் உனக்கே நாமம் செய்வோம் மற்றை நம் காமங்கள் ரெம்பாவாய்.
ஹரே ஓம் ஹரே ஓம். விஷ்ணு சர்வேஷः மதிமதிகா
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் இளையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொள்வான் நாற்றுள் அணிப்புதுவை பைங்கமலத் தந்தரையில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு எப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கோ. அனைத்து பக்த மகாஜனங்கள் மற்றும் ஸ்ரீ கருடாத்ரி பக்த குழுவினுடைய சார்பாக அனைத்து சக குடும்பங்களையும் சொல்லி எம்பெருமான் ஸ்ரீ வரதராஜ பெருமாளினுடைய திவ்ய சோஸ்திரத்தினாலே இப்பொழுதுதான் சிறப்பு அர்ச்சனையானது செய்யப்பட உள்ளது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை மனதிலே தியானம் செய்து கொள்ளும்படி அன்புடன் பிரார்த்திக்கின்றோம். அஸ்ய தேவதோ யஸ்ஸஹ பகவதோ நாராயணஸ்ய விஷ்ணோர் புருஷோத்தமஸ்ய. சேந்தமங்கலம் பக்த மகாஜனானாம் ஸ்ரீ கருடாத்ரி பக்தகுலோ நாமதேயஸ்ய சககுடும்பானாம் க்ஷேமதைர்ய வீர்ய விஜய ஆயுராரோக்ய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தே காமமோக்ஷே சதுர்பலபுருஷ வியாப்தத்தம்.
அச்சுதகோத்ரோத்பவாய ஆதிநாராயண சர்மணாண்ணாத்ர அனந்தநாராயண சர்மண பௌத்ராய வித்யுநாராயண சர்மண பௌத்ராய விசாகா நட்சத்திரே துலாராசூஜாதஸ்ய அச்சுதகோத்பவாய வரதராஜ மகாவிஷ்ணவேவராய சதுர்வேதாத்யாயினி.
பாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னெல்லாடும் கயலகல ஓங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப தேங்காதே பொக்கிருந்து சேர்த்த முளைபற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் வரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடிய போற்றும் கொள்கேளாய் பெற்றம்மே. நடைபெற உள்ளது. பக்தகோடிகள் பொறுமை காக்கவும். கல்யாண உற்சவத்தினுடைய வைபவ நிகழ்ச்சியின் இறுதி வரை இருந்து எம்பெருமானினுடைய அருளினை முழுமையாக பெற வேண்டுமாய் ஸ்ரீ கருடாத்ரி பக்த குழுவினுடைய சார்பாக அன்புடன் வேண்டி. கோபதீர்த்ததடஸ்தாய நமகாவோம் கோபானுஜவசுகுணாய நமகாவோம் சர்வபாபகராய நமகாவோம் ஹரய நமகாவோம் த்ரைலோக்யானந்த சுந்தராய நமகாவோம் வந்திதாபீஷ்டः வரப்பிரதாய.
திருக்கல்யாண உற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. முதல் முறையாக பூப்பந்தலிட்டு திருமணம் வைபகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கருடாத்ரி பக்தகுழுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். எங்களுடைய Kaadu Perukki பனையின் சார்பாக வந்திருந்த அனைவருக்கும் திவ்யமான உணவு வழங்கப்பட்டு அனைவரும் உணவுண்டு சென்றார்கள் என்பதை இந்த காணொலியில் பதிவிட்டிருக்கிறது. இன்று காலையில் சரியாக 10 மணி அளவில் கருடாத்திரி பக்த குழுவின் சார்பாக காலையில் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்று பின்னர் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது.